Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பன்னாட்டு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் நம்ம அன்றாட வீட்டுக்குள்ள பயன்படுத்தக்கூடிய மின்னணு சாதனங்கள் தான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு இரநூறு வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலை தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக வரும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்ன ரோலெலாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வேர் ஹவுஸ், அசம்பிளி, குவாலிட்டி, ஆப்ரேட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குனா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, diploma, B E and any degree. இதில் நீங்கள் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபெயில் கேண்டிடேட் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ள எல்லாருமே முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் புதுச்சத்திரம் நியர்பை பூந்தமல்லி பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் ஒர்க்கிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி தான் சம்பளம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அப் டு இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உங்களுடைய சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸ் அலோன்ஸ், ஓடி, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா லோ ப்ரைஸஸில் அக்காமடேஷனும் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும், எந்த லொக்கேஷன் வரணும், மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் உங்களோட ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம Prabha A to Z ஜாப்ஸில். அதனால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம Prabha A to Z ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி.